புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் முப்பத்து நான்கு தொடக்கம் நாற்பத்து நான்கு. அக்காலத்தில் இயேசு படகில் இருந்து கலிலேயா கடற்கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இதற்குள் நேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, ஏற்கனவே நெடுநேரமாகிவிட்டது. சுற்றிலுமுள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர். அவர் அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார். அவர்கள், நாங்கள் போய் இருநூறு தெனாரியத்துக்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ணக் கொடுக்க வேண்டும் என்கிறீரா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன? போய் பாருங்கள் என்று கூற, அவர்களும் பார்த்துவிட்டு, ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன என்றார்கள். அவர் எல்லாரையும் பசும்புல் தரையில் அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத் துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பம் உண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம். சிந்தனை. இயேசு பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். பரிவு என்றால் என்ன? மற்றவர்களுடைய துன்பத்தை கண்டு அதை தன்னுடைய துன்பமாக அனுபவித்து அவர்கள் மேல் கொள்ளும் அனுதாப உணர்வே பரிவு ஆகும். இந்த உணர்வு அவரை அணுகிச் செல்லவும் அவருடைய துன்பத்தில் பங்கு கொள்ளவும் அவர் அதனை தாங்கிக் கொள்ள உதவவும் தூண்டுதலை கொடுக்கும். இதையே மக்கள் கூட்டத்தை கண்ட இயேசுவும் தம் திரு இதயத்தில் அனுபவித்துக் கொண்டார்.
இயேசு பெருந்திரளான மக்களை கண்டபோது வழிதவறிய ஒரு கூட்டத்தையே அங்கு கண்டார். ஆன்மீக பசி கொண்ட மக்களையே அங்கு கண்டார். ஆன்மீக நிறைவை தேடிக்கொண்டிருந்த மக்களையே அங்கு கண்டார். அவர்கள் தம் வாழ்வில் சில வழிகாட்டல்களை விரும்பினார்கள். அதற்காகவே அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். வெறுமனே தம் உடல் பசியை போக்க அவர்கள் இயேசுவிடம் வரவில்லை. இங்கு இயேசுவின் இதயத்தையே சிந்திப்பது நமக்கு உதவியாயிருக்கும். இயேசு அவர்களை கண்டு நச்சரிக்கவில்லை. அவர்கள் அவருக்கு சுமையாக படவும் இல்லை. மாறாக அவர் அவர்களுடைய ஆன்மீக வறுமையாலும் தாகத்தாலும் உந்தி தள்ளப்பட்டார். இந்த உணர்வு அவரை அவர்களில் பரிவு கொள்ள வைத்தது எனலாம். அதனால் அவர் அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். உண்மையிலே இயேசு அவர்களுக்கு அளித்த உணவு ஒரு மேலதிகமான ஆசீர்வாதமே தவிர இயேசுவின் பரிவு கொண்ட இதயத்தின் முதன்மையான செயல் அதுவல்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த மக்கள் மீது அவர் கொண்ட பரிவு பலவற்றை அவர்களுக்கு கற்பிக்கவே செய்தது. இயேசு அந்த மக்கள் மீது கொண்ட பரிவோடேயே எங்களையும் உற்று பார்க்கின்றார். நாம் குழம்பி போகின்ற நேரங்களிலே, வாழ்வில் வழிகாட்டல்களை தேடுகின்ற நேரத்திலே, ஆன்மீக பசியோடு இருக்கின்ற நேரத்திலே இயேசு அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தது போலவே எங்களையும் பரிவோடு பார்க்கின்றார். அந்த நேரங்களிலே எமக்கு வேண்டியதெல்லாம் அவரது கற்பித்தலேயாகும். நாங்கள் திருவிவிலியத்தில் இருந்து வாசித்து கற்றுக்கொள்ள வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். அன்றாட செபம், தியானம், புனிதர்களின் வாழ்வை வாசித்து அறிதல், திரு அவையின் போதனைகளை அறிந்து கொள்ளுதல் மூலம் இதையே எமக்கு கற்பிக்க விரும்புகின்றார். அலைந்து திரிகின்ற உள்ளங்களுக்கு வேண்டிய உணவு இந்த உணவேயாகும். இந்த உணவே ஆன்மீக நிறைவை தரவல்லது. ஆண்டவர் இயேசுவின் பரிவு கொள்ளும் உள்ளத்தை இன்று தியானிப்போம். அவருடைய பரிவு கொள்ளும் உள்ளம் எம்மை உற்று நோக்க அனுமதிப்போம். அந்த உள்ளம் எம்மோடு பேச, எமக்கு கற்பிக்க, எம்மை வழிநடத்தி செல்ல அனுமதிப்போம். செபம். ஆண்டவரே, உமது பரிவுக்கு உட்பட்டு வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.